indian2 திரைப்படம் நான் பார்த்துட்டு வரேன். இதை பற்றி என்ன சொல்லலாம்? ட்ரைலர் நல்லாயிருக்கு. ட்ரைலரில் ஏதோ ஒன்று சொல்ல வந்திருக்காங்க. அந்த விடயத்தில் ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டம் தெரிந்தது. சரி, படத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியன் 3க்காக நீங்கள் காத்துருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு படமா அப்படின்னா அது இந்த படத்தை சொல்லலாம். ஏன்னா இந்த தடவை சரியாக எடுக்கலை. எனக்கு நான் என்னமோ நினச்சேன், ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு வேறு பல டேரக்டர்ஸ் வந்து இதை விட அதிகமாக கிராஃபிக்ஸ் அது இதுங்கிறதுல நிறைய வெற்றிகளை கொடுத்து விட்டதுனால என்னுடைய படம் உங்கள்கிட்ட போய் சேருமா சேராதாங்கிற ஒரு மனக்குழப்பம் என்கிட்ட வந்துருச்சு. அதனால் எதை எடுக்கிறது, எதை பண்ணுறது, என்ன கதை எடுக்கிறது அப்படிங்கிறதே தெரியாமல் நான் எடுத்துட்டேனோ அப்படிங்கிற மாதிரி உள்ள படம் தான் indian2. அவங்க போட்ட காசு எடுத்துருவாங்க, 650 கோடி ஏதோ ஒரு கோடி. ஆனால் இன்றைக்கி டைரக்டராக வரணும்னு நினைக்கிற ஒரு இளம் டைரக்டர் இதை விட பெட்டராக எடுத்திருப்பாருங்கிறது என்னுடைய கருத்து. இந்த indian2 படத்தை விட நல்லா எடுத்திருப்பாரோ, அவர் கையில் கொடுத்துருந்தா கூட நல்லா எடுத்திருப்பாரோ அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சின்ன சின்னதாக இதில் இருக்க எல்லா கருத்துக்களுமே வேறு வேறு காலகட்டங்களில் வேறு வேறு படங்களில் வந்துருச்சு. என்ன பெருசாக எடுத்துட்டாங்க, ஒரு மீம்ஸ் மாதிரி போடக்கூடிய ஒரு கார்ட்டூனிக் டைப் ஆஃப் யூடியூபர்ஸ் அவங்க தங்களுடைய முகங்களை மறைத்து கொண்டு கார்ட்டூன் வடிவத்தில் விடயங்களை சொல்வதாக உள்ள ஒரு யூடியூப் சேனல் நடத்திட்டுருக்காரு கதாநாயகன். அதன் மூலமாக சமூக அவலங்களை பற்றி அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு விடயமும் மக்கள்கிட்ட போய் சென்றடைகிறது. அதனால் அவருக்கு லைக்ஸ் வருது, சப்ஸ்கிரைபர்ஸ் கூடுறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருக்க விஷயங்கள். அதில் திடீர்னு அவங்களுக்கு ஒரு சமூக அக்கறை வந்துடுது. அந்த சமூக அக்கறையினுடைய இதன் காரணமாக நேரடியாகவே அந்த கதாநாயகன் சில விடயங்களை பார்க்கும்போது குரல் எழுப்புகின்ற விஷயம். அப்போ அதில் அவனுக்கு கிடைக்கின்ற தோல்வி, அந்த தோல்வினால் அப்புறம் வந்து என்னடா பண்ணுறதுன்னு பார்க்கும்போது ஏற்கனவே விட்டு போன இந்தியன் தாத்தாவை திரும்பி வாங்கன்னு சொல்கிற மாதிரி உள்ள கதை இது. சரி, இதெல்லாம் எதிர்பார்த்த விஷயந்தான். அது இப்படி தான் இருக்குங்கிற விடயங்கள் நீங்கள் சொல்லாட்டினாலும் சங்கர் சொல்லாட்டினாலும் இந்த விடயங்கள் ஏறக்குறைய இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இந்த கதையை யூகிச்சிருக்க முடியும். இதில் பல திரைப்படங்களுடைய ஞாபகங்கள் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது இந்த படத்தை பார்க்கும்போது. அதில் சமுத்திரகனி கதாநாயகனுடைய அப்பாவாக வராரு. எல்லாரையும் ஒரு விஷயத்தை சொல்லி அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வரும்போது சமுத்திரகனியை நல்ல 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 விதமாக காமிக்கும் போதே தெரியும் அந்த சஸ்பென்ஸ் என்றைக்காவது ஒரு தடவை உடையும் அப்படிங்கிறது. அவ்வளோ ஒரு எளிமையான ஒரு யூகிக்கக்கூடிய ஒரு சஸ்பென்ஸை சங்கர் யோசிச்சிருக்கிறாருங்கிற விஷயம் கொஞ்சம் அவர்கிட்ட சரக்கு இறங்கிருச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் தோற்றுவிக்கின்றது. இந்த இதை ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்திருக்கலாம், ரொம்ப அழகாக கொண்டு போயிருந்திருக்கலாம். ஒரு இடத்துல வீட்டில் இருக்கிறவங்களே, அருகாமையில் இருப்பவர்களே அவங்க அவங்க கூட சுற்றி இருக்கிறவங்கள எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வரும்போது கதாநாயகியினுடைய அம்மா அப்பாவை கதாநாயகியை எக்ஸ்போஸ் பண்ணுறதாக ஒரு சூழல் வருது. அதில் குடும்பத்தில் அவங்க வந்து என்ன சொல்கிறது, பிளாக் மேல் மாதிரி பண்ணுறாங்க அவங்க அம்மாவும் அப்பாவும். அப்போ அந்த பொண்ணுக்கு தெரியுது அம்மா பண்ணது தப்பு அப்படின்னு தெரியுது. அந்த அம்மா தப்பை உணர்ந்தால் பரவாயில்ல, அந்த தப்புக்கு சப்ப கட்டுறாங்க. அந்த தப்பு சரி என்பதாக அந்த அம்மா அந்த நேரத்துலையும் அது அந்த பொண்ணுகிட்ட உணர்த்துது. இது எப்படிப்பட்ட ஒரு இடம்! இந்த இடத்துல அந்த பொண்ணு அவங்க அம்மாவை சப்புன்னு ஒரு அறை அரைஞ்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, படத்தை வேறு விதமாக கொண்டு போயிருந்திருக்கலாம். இதை மட்டும் இல்லை, அம்மா மட்டும் இல்லை, அப்பாவையும் சேர்த்து தான். அம்மாவுக்கு ஒரு அறை, சரியான அறை. ஏன்னா தவறு செய்வது அந்த அம்மா, அதுக்கு துணை நிற்பது அப்பா. அதனால் அந்த பொண்ணு பலார்னு அந்த அம்மாவுக்கு ஒரு அறை அரைஞ்சிருந்ததுன்னா இந்த கதையினுடைய போக்கே வேறு விதமாக மாறி இருக்கும். அதே மாதிரி கதாநாயகனுக்கும் அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. ஏன்னா சுற்றி இருக்கிற அனைவருமே தங்களுக்கு அருகாமையில் உள்ளவர்களை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கங்கும்போது இப்போ கதாநாயகன் மட்டும் ரொம்ப நல்லவனா அப்படின்னா அது சரி, அது ஒரு ட்விஸ்ட்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட சூழல் அவர்களுக்கு வரும்போது கதாநாயகனுடைய அம்மாவும் அதே தவறை செய்கிறார்கள். அதாவது ஒரு விடயத்தை தவறு என்று தெரிகிறது, அதை உணர்த்தியவன் தன் மகன் என்பது தெரிகிறது. ஆனால் தவறு செய்தவர்களுக்கு துணை போகின்ற ஒரு அம்மாவாக அங்கே எக்ஸ்போஸ் ஆகிறாங்க கதாநாயகனுடைய. அப்போ வீட்டில் தவறு செய்கின்ற ஒரு ஆணை கண்டிக்க வேண்டிய ஒரு பெண் அவன் தவறுக்கு துணை போகின்றான் என்றால் முதலில் அவர்களைத்தான் தண்டிக்க வேண்டும். அந்த தண்டனையை சங்கர் அங்கே கொடுத்திருந்தாருன்னா இந்த கதையினுடைய போக்கு வேறு விதமாக மாறியிருக்கும். சரி, இங்கே கமலஹாசனுடைய விஷயம் என்ன, அவர் இந்த படத்துக்கு உண்மையிலேயே அவசியமா அப்படின்னு பார்த்தா வேறு வழி இல்லை. இந்த 650 கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணேன், அது பண்ணேன், இது பண்ணேன் அப்படின்னா இந்த இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன், இவ்வளோ பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர், இவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தேவைப்படுது இல்லையா? அதனால் அவர் ஒரு சங்கருக்கு அந்த போட்ட காசை எடுக்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒரு வகையில் உதவி செய்வதற்காகத்தான் கமலஹாசன் இதில் நடித்திருக்கிறார் என்று. இந்த படத்தில் கமலஹாசனுக்கு ஏதாவது மக்கள் மத்தியில் ஒரு வேல்யூ ரைஸ் ஆகிருக்குதான்னு பார்த்தா எனக்கு தெரிந்து வாய்ப்பில்லை, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அவரை பூம் பண்ணக்கூடிய அளவுக்கு காட்சி அமைப்புகள் இந்த இதில் இல்லை. அவரை ரொம்ப ஒரு லோயர் ரேஞ்சுக்கு சங்கர் இறக்கிட்டாரோ அப்படிங்கிறதுல அவர் விக்ரம்லேயும் இதுலேயும் இதுக்கு அடுத்து வந்த சில படங்கள்லையும் அவர் ஈவன் இப்போ கல்கியில் கூட அவர் ஒரு கடைசி ஒரு 10 நிமிஷம் தான் வந்திருப்பார். வேறு ஒரு எதிர்பார்ப்பை அவருக்கு ஒரு இதை உண்டு பண்ணிய படத்தில் கல்கிக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா அடுத்த படம் வரும்போது கமலஹாசனுடைய வீரியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அப்படி ஒரு இக்கனா கொடுத்துட்டு போகிற ஒரு படமாக இருக்கிறது. ரைட்டு. அதனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கமலஹாசன் ஒரு டோட்டல் வேஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அவரை எதுக்காக யூஸ் பண்ணாங்க? ஒரு வர்மக்கலை தான். நமக்கு தான் ஏற்கனவே முதல் படத்துலேயே வர்மக்கலையினுடைய வீரியங்கள் என்னங்கிறத சொல்லிட்டாங்களே. அதுக்காக ஐ படத்தில் இருக்கிற ஒரு காட்சியை எடுத்து இதில் போட்டு விக்ரமுக்கு கொடுத்த அதே கேரக்டரை கமலஹாசனை கொடுத்து அவ்வளோ பெரிய நடிகனை அவர் மேலே என்ன கோபமாக தெரியல. சங்கருக்கு கோபமா இல்லை சங்கர் மேலே கமலுக்கு கோபமா அப்படின்னு தெரியல. படத்தை ஒரு மாதிரி சொதப்பிட்டாங்க. சரி, ரசிகர்களுக்கு கமலஹாசனுடைய ஒரு படம் வெளிவந்தது அப்படிங்கிற ஒரு கணக்கில் எந்த ஒரு படமும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, வேறு வழி இல்லை. சரி, படத்தை பார்க்குறவங்க கடைசி வரைக்கும் பார்த்துருங்க. ஏன்னா இந்த படத்தினுடைய கடைசியில் என்ன செய்ய சொல்கிறாங்கன்னா, ஒரு படம் முடிஞ்சு எல்லோரும் எந்திரிச்சு ஐயோ அந்த படம் பார்த்தது போதும்னு எந்திரிச்சு போயிட்டுருக்கும்போது ஆஸ் யூஷுவல் வழக்கமாக அந்த ஜாக்கி சான் மூவியில் வர மாதிரி அடுத்த படம், அடுத்த மூன்றாவது இந்தியன் 3க்கான ஒரு நாட் வச்சுட்டு போக வேண்டாமா? அதுக்காக அவர் மறுபடியும் ஒரு சின்ன கதையை சொல்லி ஒரு நாட்டை வச்சுட்டு அது வீர ராம அப்படின்னு சொல்லி ஒருத்தருடைய பேரை சொல்லி, எப்படிப்பட்ட ஒரு சுதந்திர வீரர் தெரியுமா, எப்படிப்பட்ட ஒரு சுதந்திர தியாகி தெரியுமா, அந்த நேரத்தில் நடந்த விஷயங்கள் என்னன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா நீங்கள் அவசியம் இந்தியன் 3யை நீங்கள் பார்க்கணும் இல்லையா? நான் இப்போவே தயாராகிட்டேன். ஏன்னா எப்படியா இருந்தாலும் அடுத்த படத்தை போட்டால் வேறு படங்கள் இல்லைன்னா நாங்கள் இந்த படத்தை பார்த்து ஆகணும். அதனால் அதுக்கு தயாராகிட்டேன். ரொம்ப எக்ஸைட்டிங்காக வேறு இருக்கேன்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். அப்புறம் அந்த சுதந்திர தியாகி அதிவீர ராம அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இதெல்லாம் அவர் சொல்லிட்டு போகிறாரா? அதான் அந்த இவங்களாம் இருப்பாங்களே, ஆளுகின்ற நாங்கள் ஆண்ட பரம்படாரா அப்படின்னு சொல்லிட்டு போகிற ஒரு குழுக்கள்லாம் இருக்கும் இல்லையா? நீங்கள்லாம் இதில் யார் வேணாலும் பூத்திக்கலாம். நான் இவர் ஐயராக இருக்கலாம், இவர் தெலுங்கராக இருக்கலாம், கவுண்டராக இருக்கலாம், தெலுங்கராக இருக்கலாம், இதெல்லாம் என்னுடைய பரம்பரையை சேர்ந்தவர் தான் அந்த வீரர். இனி வரப்போகின்ற அந்த சுதந்திர தியாகி ஆண்ட பரம்பரையா எந்த பரம்பரைங்கிறத நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இனிமேல் நீங்கள் தர்க்கம் செய்து கொள்ளலாம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விடயம் தான் இனிமேல் வரப்போகுது. அதற்காக நாங்களும் காத்திருக்கின்றோம். இந்தியன் 3யினுடைய வரவுக்கு இதைவிட பிரம்மாண்டமான ஒரு படத்தை சங்கர் தருவார் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். நீங்கள் தாங்க சங்கர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பேர் வந்துருச்சு. என்ன ராஜேந்தர் இதை விட ரொம்ப நல்லா எடுத்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தில் பார்த்தா எனக்கு நீங்கள் ராஜேந்தர் சாருடைய அளவுக்கு நீங்கள் இதாகிட்டீங்க. ஏன்னா அவர் பிரம்மாண்டத்தை சந்திரலேகாவை வச்சு அவர் பிரம்மாண்டங்களை பண்ணிக்கிட்டு இருந்தார். அது அந்த காலகட்டத்துக்கு அது சரியாக இருந்துச்சு. உங்களுடைய பிரம்மாண்டங்கள் வேறு. நீங்கள் அந்த ரேஞ்சுக்கு கலர் கலராக ஷர்ட்ஸு போட்டு ஒரு காட்சி, உங்கள் படத்துலேருந்தே நிறைய காட்சிகளை திருடி திருடி வேறு வேறு இடத்துல வச்சு சரக்கு தீர்ந்து போச்சுன்னா தீர்ந்து போச்சுன்னு சொல்லிடுங்க. வெற்றி வீரராக நல்ல ஒரு படங்களை தந்த டைரக்டர் என்ற பெயரோடு அப்படி ரிட்டையர் ஆகிறது நல்லது. இல்லை இதை விட கொஞ்சம் யோசிங்க. இல்லைன்னா உங்களுக்காக மறுபடியும் ஒரு கொரோனா வந்து 8 வருஷ காலங்கள்லாம் நாங்கள் காத்திருக்க முடியாது. அடுத்த படத்தை நீங்கள் 25லேயே வெளியிட்டுருங்க. அது என்னவாக இருந்தாலும் நாங்கள் பார்ப்போம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. நாங்களும் வந்து திரையரங்கில் உங்கள் படத்தை பார்ப்போம். ஏன்னா எங்களுக்கு வேறு ஆட்களே இல்லை. இல்லை அப்படியே எடுத்தாலும் படங்கள்லாம் வெளியில் தேட்டரில் வரமாட்டேங்குது. நல்ல நல்ல படங்கள்லாம், சின்ன படங்கள், நல்ல படங்கள்லாம் இருக்குது. என்ன அந்த படங்கள்லாம் ரயில்னு கூட ஒரு படம் வந்துச்சு. என்ன அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நல்ல படம் தான். அதெல்லாம் பார்க்குறதுக்கு தியேட்டரே கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கிது. அப்புறம் நீங்கள் எங்கள் தலையில் மிளகா அரைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள்.